எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, அன்னை நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப மிக்க மிக்க நன்றி. இன்னையும் உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படும்.
இப்ப இதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப அரசாங்கம் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, எல்லா இடத்துலயும் இந்த மக்களுக்கு அப்ப இருக்கிற ஒற்றுமை இருக்கா, எல்லா இடத்துலயும் கரெக்டா வந்து எதுக்கும் பதிவு செய்யறாங்க. நம்ம வந்து முன்னாடி காலத்துல மாதிரி போய் பசப்படுத்த வேணாம், பசை அடிக்க வேணாம், வன்முறை கையாள வேணாம். ஆனா சின்ன உடம்புக்கு ஒண்ணுன்னா நாங்க இராஜபாளையத்துல என்னன்னு கேள்வி கேட்போம், என் சொந்தத்தை விட்டுட்டு இருக்க மாட்டோம்னு. நம்ம ஊரோட ஒரு அரை மணி நேரம் அமிச வழியில உட்காந்தா போதும். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். ஏன்னா அடுத்தும் அவங்க வந்து பாருங்க, ஒரே நம்மால் இடம் தான் கிடைச்சா. இன்னைக்கு காலையில திமுக அமைச்சர் போய் நேற்று ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. இதே மேலூர்ல 5000 ஏக்கர் நிலம் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு போய் திமுக அமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. மூர்த்திங்கிறவரு இந்த நிலத்தை எடுக்க விட மாட்டோம் பஞ்சாயத்து தீர்மானம் நிறைவேற்ற வச்சிருக்காரு. அப்ப அவங்க மக்கள் வாழ்ற பகுதிக்கு ஒரு நியாயம், தேவேந்திரர்கள் வாழ்ற பகுதிக்கு ஒரு நியாயமா? இந்த நிலைமை ஒரு நாள் எப்படி இருக்க முடியும் விஷயத்துல எல்லாரும் நம்ம ஒற்றுமையா நின்னோமோ அதே மாதிரி இதுலயும் வந்து எல்லாம் இந்த பகுதிக்கு எடுத்துக்காட்டா இருக்கும். எல்லாம் வடக்கு தெற்கு தெரு, நீங்க ஒரு ஊர்ல ஒரு பேசி நீங்க ஒரு தீர்மானத்தை போட்டு இந்த மக்களுக்கு அங்க நீ தொட்டேன்னா நாங்க இங்க உங்க அதிகாரத்தை நாங்க விட மாட்டோம், இந்த ஏரியாவை ஸ்தம்பிக்க வைப்போங்க. ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும், அந்த மக்கள் கிட்ட யாரும் போக முடியாது.
இல்ல நான் உங்க சாப்பிட்டு வந்தேன். நாளை
ஊர் நாட்டாமைக்கு வந்து ஊர் நாட்டாமை போடுவாங்க. இப்ப இங்க வந்திருக்கிறது வந்து மதுரை மாவட்டம் நம்ம சின்ன உடம்பு கிராமம் ஏர்போர்ட் ஏற்ற மாதிரி இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும். அங்கதான் நம்ம தியாகிகளோட சிலை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கிட்டத்தட்ட வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து நம்ம ஆளுகளோட இடத்த ஏர்போர்ட்டுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ்காரன் காலத்துல இதோட நாலாவது முறை. இப்ப நாலாவது முறை எடுக்கிறப்பையும் சட்ட ரீதியா எதையும் வந்து சரியா அதை முறையா பயன்படுத்தாம இவங்களெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதுக்கான போராட்டத்துல இப்ப நம்ம நீதிமன்றத்துல சென்று மிகப்பெரிய அளவுல நிறுத்தி வச்சிருக்கு. இன்னும் தொடர்ந்து நம்ம அரசுக்கு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் அங்க இருக்கிற அந்த 400 குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இதுக்கு முன்னாடி முப்பாட்டே இவங்க பாட்டை காலத்தை அந்த விளைநிலங்கள்லாம் இவங்களோட சொத்து தான். இதெல்லாம் எதுவும் புறம்போக்கோ எதுவும் நத்தம் இருக்கோ எல்லாம் பட்டா நிலங்களை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மீண்டும் இவங்க தொடர்ந்து அடக்குமுறை பண்றதுனால இந்த போராட்டம் நடத்தணும். அந்த போராட்டத்தை ஒருபடி மேல போய் எல்லாம் வடக்கு தெற்கு தெருல இருந்து மழை இன்னும் மேல இங்க பண்ண ஆர்ப்பாட்டம் மறியல்ல எஃப்ஐஆர் ஆகி அவங்க மேல வழக்கு பதிவு செய்ய வச்சிருக்கு. அதுக்காகவும் மேற்படி இனி இந்த ஊருக்கு எதிராக அங்க மதுரையில இந்த மாதிரி 1000 போலீஸ் எடுத்துட்டு போய் அங்க அடக்குமுறையை கையாளுந்தா நம்ம இங்க இந்த அரசுக்கு யாருன்னு காட்டணுங்கிறதுக்காக ஊர் காலாடி அந்த ஊர்ல இருக்க அனைவரும் நம்மள்ட்ட கேட்டு வந்திருக்காங்க. முதல்ல அந்த நம்ம காலாடி ஊர் தலைவர் நாட்டாம ஊர் நாட்டாமைக்கு சால்வை அணிவிப்பார். சின்ன உடைப்பு நாட்டாம தலைவருக்கு சால்வை.
ஐயா வந்து உதவி செஞ்சாரு. நல்லா பொதுமக்கள்லாம் நல்லா உதவி செஞ்சீங்க. ஊரை பற்றி பேசி கூட்டி பாருங்க. இடம் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஐயா புண்ணியத்தில் அந்த அந்த இடத்துல போன் பண்ணதால ரொம்ப நன்றிங்க.
இந்த போராட்டத்துல என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வழக்கை எதிர்கொண்ட மலரன் அவர்களுக்கு காலாடி வந்து சால்வை அணிவிப்பார்.
எல்லாம் உங்க ஒத்துழைப்பு தான்.
இப்ப நீங்க அந்த நம்ம ஊர் கவுன்சிலர், அவங்க அந்த ஊர் கவுன்சிலர், நீங்க என்ன ஊருக்கு கோரிக்கை வைக்கிறோமோ நீங்க தான் உட்காந்து நீங்க சொல்லுங்க.
இப்ப 2013 சட்டப்பிரகாரம் கரெக்டா வந்து எடுத்தா மட்டும் விடுவோம். அப்படி இல்லாம இந்த 300-400 குடும்பத்தை அவங்க வந்து அப்புறப்படுத்தணும்னு நினைச்சா அவங்க என்னைக்கு நம்மள்ட்ட கேட்கறாங்களோ அன்னைக்கு ஊரோட நம்ம ரோட்ல போய் உட்காந்துக்கிறது.
நிச்சயம்
எங்க மக்களை நீ அங்க தொட்டா இங்க தொடுவோம், இல்லைன்னா உன்னை விடவே மாட்டோம்னு சொன்னா மட்டும்தான் இந்த கவர்மெண்ட் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியும். எவ்வளவு பாருங்க, வீட்டை அவன் லட்சக்கணக்கில் போட்டு கட்டி வச்சிருக்கான். பட்டா லேண்டு புறம்போக்கு கூட இல்ல, நீர்பிடிப்பு பகுதியில போய் நம்ம வாழல. பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு நிலம் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்த பரம்பரையெல்லாம் திரும்ப திரும்ப வந்து நோண்டுறான். நேத்து பாருங்க, அமைச்சர் மூர்த்தி அரிட்டாப்பட்டியில 5000 ஏக்கர் அவங்க ஆளு வாழ்ற இடம், அதுக்கு பஞ்சாயத்துல தீர்மானம் நிறைவேற்றுறானுங்க வரக்கூடாதுன்னு.
அவன் நேற்று போட்டாங்கல்ல, அதுல சுரங்கத்துல போடக்கூடாதுன்னு.
அப்ப தேவேந்திரனுக்கு ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயமா?
ஏண்டா அவங்க அதிகாரம் பூரா உங்க கையில இருக்குது. அதுதான்
இப்ப நாங்க சொல்லிட்டோம், ராஜபாளையத்துல இருக்க நாங்க எங்களை அடையாளப்படுத்த வந்த தலைவர்கள் கிடையாது. நாங்களாம் நாங்க இனத்தை அடையாளப்படுத்த வந்திருக்கோம். இனத்துக்காக என்ன வேணாலும் செய்வோம்.
எந்த கட்சி பாகுபாடு இல்லாம நம்ம இனத்துக்கும் சரி, எந்த கட்சி இருந்தாலும்.
ஆமா, எங்களை பொறுத்தளவுக்கு தேவேந்திரனை தொட்டா கெட்டான். அது மாற்று சமூகமா இருந்தாலும் சரி, அரசாங்கமா இருந்தாலும் சரி, எதிர்வினை பெருசா இருக்கும். அந்த எதிர்வினை சுந்தராசபுரத்துல இருந்து ரொம்ப கொடுமையா இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க அண்ணாச்சி.
உங்க கோரிக்கையை மட்டும் நீங்க எது நாடகம்
ஆ சரிங்க சரிங்க நிச்சயம் நிச்சயம் ஒத்தாசை கொடுப்பா அண்ணாச்சி.
யாரு?
அவங்க
நம்மளுக்கு வர கூடாது.
தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இத்தனை சின்னடப்பு கிராமத்துக்காக நீங்க அனைவரும் போராடினது மனமார்ந்த நன்றி.
சரி நிச்சயம் நிச்சயம் தருவோம் தம்பி.
ஆமா, வந்ததுனாடி கண்டிப்பா நம்ம முழுமையா தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும்
ஆ அவ்வளவுதான், அமைதியா அமைதியான முறையில.
அன்னைக்கும் சரி, அந்த காலம் மாதிரி நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல. போய் பஸ்ஸ போற
ஆ சே சே சே.
ஜனநாயக சக்தி, நம்ம சக்தியை காட்டினா போதும் ஆள் பலத்தை.
ஆ நம்ம புள்ள மட்டும் அடுத்தவங்க எதுக்கு போதுமா?
இப்ப யாரும் இந்த போராட்டத்தை நம்ம வந்து ரோட்டுக்கு போக விடல, வழக்கு வாங்க விடல. எல்லாரும் சொன்னாங்க, நீங்க ஊருக்குள்ள உட்காந்து போராட்டம் பண்ணா எப்படி வரும், பரவாயில்ல, அரசாங்கம் ஊரு தேடி வந்து தானே எங்களை ஓட்டு கேக்குது, நாங்க போய் ஓட்டு போடோம், நாங்க எப்படி பாக்கணுமோ பாத்துக்கணும்னு கரெக்டா பண்ணணும். இப்போ அவங்க பயப்படுறது என்ன தெரியுமா? அடுத்து நம்ம எல்லாமுமே இந்த விருதுநகர் மாவட்ட கூட்டமும் நடத்தல, தீர்மானத்தை போட்டு கொடுப்போம்.
ஆ
நீ எங்க மக்களை நீங்க வந்து சின்ன உடப்புல நீ தொட்டுட்டேன்னு சொன்னா ஒழுங்கா அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ரெடி பண்ணு. எப்படி இப்ப இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு இடத்த கொடுத்துட்டு அப்புறம் இங்க வா.
ஆ ஒரு இடத்த கொடு, இடத்த கொடு. அவன் அவன் கோடி கோடியா கொள்ளையடிக்க இவன் இல்லாத ஜனங்க கொடுக்குற வீட்டை கட்டி கொடு. அவன் பல கோடி ரூபாய் அடிச்சு வைக்கல கட்சிக்காரங்க.
இதுல என்னன்னா அங்கேயும் அரசியல் சதிதான்.
ஆ ஆ எல்லாத்துலயுமே
அரசியல் கட்சிக்கார உள்ள பூந்துதான் இவ்வளவு வேலையும் செய்யறான். இது பத்தாதுன்னு
இதுல வந்து அரசியல் பார்க்க கூடாது. இது வந்து நம்ம என்ன ஒண்ணும் அரசியல் பார்க்க கூடாது.
இங்க பொறுத்தளவுக்கு இங்கெல்லாம் இதான்.
நீ எந்த கட்சியும் இருந்து போய் வந்து ஒண்ணு சேர்த்துக்கணும்.
இங்க வந்து இந்த சமுதாயம் பேர சொல்றது, அரசியல் கட்சி பேர சொல்றதெல்லாம் இந்த மண்ணுல ஆகாது. இங்க நாங்க கண்ணுல பாக்குறப்ப இந்த சட்டை கிட்ட தேவேந்திரனா முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
கரவேசிலாம் தூக்கி குப்பையில போட்டுக்குவா.
நீ வந்து எந்த கட்சியும் இருந்து போ, நமக்கு என்ன
அது உன் தேவை, உன் சுயநலத்துக்காக போ, நீ எப்படி வேணாலும் போல. மானம் கட்ட போல பொழைக்கிறவங்க நம்ம தடுக்க முடியாது. ஏன்னா நாங்க காட்டி கொடுத்து கூட்டி கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு சமுதாயம் தான் முக்கியம்.
நிச்சயம். ஆ இதான் இவன் நம்பர், நவீன நம்பர் கொடுத்தாங்க வந்து வேண்டாம். ஆ ஆ சரி.
இனிமேல் அவசரமா இங்கே அடிச்சிருங்க.
ஆ சரிப்பா, பாப்போம் பாப்போம்மா.
சரி, ரொம்ப சந்தோஷம். சரி.
நல்லது.
தெற்கு மகனூர் நாட்டாமைக்கு நம்ம சின்ன உடம்பு காலாடி இப்ப சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இப்ப அவங்க பெரிய ராஜாவுக்கு வந்து இவர் தான் அந்த போராட்டத்தில் அன்னைக்கு வந்து நமக்காக வந்து சாலை மறியல் பண்ணி போனவர். அவருக்கு வந்து நம்ம மதுரை சாலை அணிவிப்பார்.
நம்ம சமுதாயத்துக்காண்டி உயிரை விடுங்க.
இப்ப தெற்கு நாட்டாம சின்ன உடம்பு நாட்டாமைக்கு சால்வை அணிவிப்பார்.
உங்க ஆதரவு ரொம்ப எங்களுக்கு உதவி செஞ்சீங்க. இன்னும் மீண்டும் மீண்டும் உதவி செய்யணும். நினைக்கிறேன்.
சரி. நம்ம காலாடி அசாம உழைக்கிறாரு. அந்த ஊருக்கு வந்து அப்ப நம்ம வந்து இப்ப அந்த பசங்களை கூப்பிடு.
வினோத் பையங்களை கூட்டம். ஏய் வினோத்,
பரவாயில்ல. அவங்க இப்ப அந்த தற்காலிகமா போராட்டத்துக்கு வந்து கோர்ட்டு வந்து எங்க தடை விதிச்சிருக்கு. மீண்டும் போராட்டம் பண்ற மாதிரி அந்த 300 குடும்பத்தை அங்கிருந்து எடுக்கக்கூடாது, எடுத்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்தையும் செய்யணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா அரசு அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. ஆனா நம்ம இனத்துல இருக்கிற ஒரு பாரம்பரியமா 4வது முறை அந்த ஊரை எடுக்கிறாங்க. இதுக்கு அப்புறமா அந்த சின்ன உடப்பை தட்டா இந்த தமிழக அரசே உடைக்கணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு உணர்த்தணும். அதுக்கு ஒரு சின்ன விஷயம்னால நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த உங்களோட கோரிக்கை.
எங்களுக்கு எல்லா முறையும் ஆதரவு கொடுங்க. நீங்க ஏதாவது நாங்களும் ஆதரவு கொடுக்குறோம். கண்டிப்பா கண்டிப்பா செய்வோம்.
முழு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நீங்க அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்க தான் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் பயப்படும். பயந்து சரி கொஞ்சம் தேவையான செஞ்சு கொடுங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களை ஆதரவு கேட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
வெளியே வந்துருங்க.
இந்த இன்னும் ஒரு 3 நாள்ல நம்ம எங்க விருதுநகரை மையமா வச்சு விருதுநகர் சாத்தூர் பைபாஸ் இருக்கு, அதுக்கப்புறம் எங்க கிராமம் எல்லாத்தையும் மையமா வச்சு ஒரு கூட்டம் ஒன்று இங்கே 40 கிராமத்துக்கு இணைஞ்சு பண்ணலாம்னு இருக்கு. அங்கே நம்ம கிராமத்துக்கு நான் இங்கே வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, எல்லா கிராமமும் இங்கே வந்துருங்க, நம்ம ஒரு தீர்மானம் மட்டும் போட்டு கொடுத்துருவோம்.
நீங்க சொல்லத்தான் சரியா வர மாட்டீங்க.
ஆமா, இந்த தடவை அதை பண்ணிடுவோம். சரியா? சரி, போட்டு தீர்மானத்தை போட்டு என்னன்னா ஆமா, நீ வந்தேன்னு சொன்னா நீ அங்க தொட்டேன்னா நாங்க இங்க விட மாட்டோம்னு போட்டு தீர்மானத்தை போட்டு.
சரி, நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்க எங்களுக்கு வந்து நான் ஒரு வெற்றி விடை கிடைக்கும் எங்களுக்கு.
வந்தா நீ தொட்டா நாங்க ஏனே
கண்டிப்பா.
எல்லாரும்
எப்பா எடுப்பா.
இங்க தெரியும் பாருங்க.
இல்ல அவங்களுக்கு நாட்டாம அங்கேயே இருந்துட்டாரு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி,
எங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஆதரவு கொடுக்கணுங்க.
அப்பா ரொம்ப ஆதரவு சப்போர்ட் இருக்கு.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அண்ணன் சொல்லுவார், தகவல் என்ன சொல்லுவாங்களோ அதை அதுபடி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
ஆனா நம்மளோட ஆதரவு நம்ம எப்பயும் தேவேந்திர மக்களுக்கு மட்டும்தான்.
வாங்க, இன்னொரு சால் வருங்க அந்த நிர்வாகி.
தேவேந்திர ஆதரவு எப்பயும் நமக்கு மட்டும்தான்.
இந்த வாங்க வாங்க வாங்க.
சரி, நீங்க போடுங்க.
எவ்வளோ சொந்தமெல்லாம் இருக்குன்னு தெரியாது, இப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இந்த போடுப்பா, நீங்க போடுங்க.
கண்டிப்பா
இல்ல, அது
இந்த சார்
கண்டிப்பா.
அவங்க
Thanks thanks.
கண்டிப்பா ஆதரவு உண்டுக்கா.
சரியா
அக்கா நீங்க போட்டு விட்டுருங்க.
நம்ம மக்களுக்கு நம்ம தான் ஆதரவு தெரிவிக்கணும்.
சரியா சரியா அண்ணன் போடியா.
கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் தொடர்ந்து.
கண்டிப்பா.
நீங்க கொடுக்குற ஆதரவு அந்த கவர்மெண்ட் ஒரு ஆதரவு.